தானம்மா.
தாந்தையர் தன்னானே நானிரண்டாம் தானானே நானிரண்டாம் தானானே நானே நானண்ணா மோதன்னானே தானானே நானே நானண்ணா.
நானே நானனம் தானானே நானனம் தானானே நானே நானனா ஓ தன்னானே தானானே நானே நானனா.
தாந்தையர் கள்ளி மலரெடுத்து கச்சனுக்கு மலை கட்டி கள்ளி மலர் உனக்கு தானம்மா மாரியம்மா, கள்ளி மலர் உனக்கு தானம்மா.
செவ்வாழை நாருச்சு செம்பக பூ மாலை கட்டி செம்பக பூ உனக்கு தானம்மா மாரியம்மா, செம்பக பூ உனக்கு தானம்மா.
தாந்தையர் செண்பகப்போ நாரொருச்சு செண்டு செண்டா கோத்தகட்டி செண்டு கொத்தை உனக்கு தானம்மா மாரியம்மா, செண்டு கொத்தை உனக்கு தானம்மா.
கற்றாலே அருச்சு காட்டு மல்லி பூவெடுத்து காட்டு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாந்தையர் மல்லிகையோ முல்லையம்மா மறிக்கொழுந்து செண்பகம்மா மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா மாரியம்மா, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா.
குதிரை கட்டி செப்பொழைச்சு கொண்டு மல்லி நாட்டு நட்டி கொண்டு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே, கொண்டு மல்லி உனக்கு தானம்மா.
ராந்தையர் ஊட்டிக்குத்தான் ஆள் அனுப்பி ஊட்டி ரோஸ் வாங்கி வந்து ஊட்டி ரோஸ் உனக்கு தானம்மா எந்தாயே, ஊட்டி ரோஸ் உனக்கு தானம்மா.
யானை கட்டி செங்கொழைச்சு அடுக்கு மல்லி நாட்டு நட்டி அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா.
ராந்தையர் பயல கால ரெண்டு போட்டே மல்லிகைப்பூ நாட்டு நட்டி மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா மாரியம்மா, மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா.
தன்னானே நானனம் தானானே நானனம் தானானே நானே நானனா ஓ தன்னானே தானானே நானே நானனா.
தாந்தையர் தன்னானே நானே தானானே நானே தானானே நானே நானனா ஓ நானே தானானே நானே நானனா.
தன்னானே நானனம்
தானானே நானே நானனா. மாமழ கலர் சேலை
மாவிளக்கு எடுத்து வந்தோம், மாவிளக்கு உனக்கு தானம்மா மாரியம்மா, மாமன் மகன் எனக்கு தானம்மா.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
கைத்தட்டல் பத்தலைங்க.
மலம் மேலே அந்த ஆத்தாடி குருவி அலமேலே.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில ஓரவல நீ வாப்பையா.
அடி ஆலே ஆலே மலம் மேலே அந்த ஆத்தாடி குருவி அலமேலே.
அடி தஞ்சாவூர் சந்தையில மூக்குத்தியா, நான் தங்கத்தால வாங்கி வந்த நீ வாப்பையா.
அடி ஆலே ஆலே மலம் மேலே அந்த ஆத்தாடி குருவி அலமேலே.
அடி ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்குத்தியா, அடி நடு நடு போறவல நீ வாப்பையா.
அடி ஆலே ஆலே மலம் மேலே அந்த ஆத்தாடி குருவி அலமேலே.
அடி வருஷப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் வைரத்தால வாங்கி வந்த நீ வாப்பையா.
அடி ஆலே ஆலே மலம் மேலே அந்த ஆத்தாடி குருவி அலமேலே.
அடி மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, ஓ மூக்கு மர தொடுக்கிறடி நீ வாப்பையா.
அடி ஆலே ஆலே மலம் மேலே அந்த ஆத்தாடி குருவி அலமேலே.
அடி பள்ளப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் பவளத்தால வாங்கி வந்த நீ வாப்பையா.
அடி ஆலே ஆலே மலம் மேலே அந்த ஆத்தாடி.
அடுத்தபடியாக இணை ஆசிரியர்
அனைவராலும் ஸ்னேக் பாபு என்று அழைக்கக்கூடிய திரு முகேஷ் அவர்கள் கைத்தட்டல் கொடுக்கலாம். அடுத்ததாக திரு கௌதம் சிங் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார் நம்முடைய வருண் ஆசிரியருடைய தகப்பனார்.
அடுத்தபடி
கொஞ்சம் போய் கைத்தட்டல் கொடுங்க. அடுத்ததாக
அடுத்ததாக
கொஞ்சம் போய் கைத்தட்டல் கொடுங்க. செல்வராஜ் அவர்களுடைய அருந்தவ புதல்விகள் இருவருக்கும் நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கின்றோம்.
இதற்கெல்லாம்
கனகராம் ஏஜென்சி திரு துரை அவர்களையும் அதே போல திரு செல்வராஜ் ஐயா அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
கொஞ்சம் போய் கைத்தட்டல் கொடுங்க. நிகழ்வில் தொடர்கிறது அடுத்த பாட்டு.
அப்படியே லைன் பண்ற மாதிரி பாத்துக்கலாம்.
நனம் தானே நானே நானே நன்னா.
தாயே பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, தாயே காமி அம்மா, அம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா.
ஏய் நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே நானே நன்னா நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே நானே நன்னா.
ஆமா தாயே தாயே ஆமா தாயே மூன்றே கரகமம்மா மாரியம்மா, மாரியம்மா, முத்தான கரகமம்மா மாரி தாயே.
நானே நானே
நானே நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே நானே நன்னா.
தாயே ஐந்து கரகமம்மா மாரியம்மா, மாரியம்மா, அசைதாரம் ஒரு கரகம் மாரி தாயே.
தாயே நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே நானே நன்னா.
தாயே ஏழு கரகமம்மா மாரியம்மா, மாரியம்மா, உனக்கு இசைதாடம் ஒரு கரகம் மாரி தாயே.
நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே நானே நன்னா.
தாயே மஞ்ச நல்ல பட்டு மாரியம்மா, அம்மா மகராசி எந்த முன்னே வாரும் அம்மா.
நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே நானே நன்னா.
தாயே பச்சை நல்ல பட்டு மாரியம்மா, அம்மா மகராசி எந்த முன்னே வாரும் அம்மா.
நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே நானே நன்னா.
தாயே திரிசூலம் கையில் ஏந்தி மாரியம்மா, மாகாளி அம்மா திருமுன்னை எந்த முன்னே வாரும் அம்மா.
நானே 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 நன்னா நானே நன்னா நனம் தானே நானே நானே நன்னா.
தாயே உன்னை நம்பி நாங்கள் வந்தோம் மாரியம்மா தாயே மாகாளி இந்த மக்கள் தீர்த்து வைப்பாய் மாரி தாயே.
நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே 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 நன்னா.
தாயே அலைகட்டும் அலைகட்டும் அலைகட்டுமா தாயே அலைகட்டுமா அந்த கடலோர மாரியம்மன அலைகட்டுமா.
தாயே அம்மா நானே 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 நன்னா நானே நானே நன்னா ஐயே நானே நன்னா.
தாயே அலைகட்டும் அலைகட்டும் அலைகட்டுமா தாயே அலைகட்டுமா அந்த கோயம்புத்தூர் மாரியம்மன அலைகட்டுமா.
அம்மா நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே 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 நன்னா.
தாயே கூட்டங்களையும் முன்னே மாரியம்மா மாகாளி ஒரு துணை நீ இருக்க வேண்டும் அம்மா.
நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே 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 நன்னா.
தாயே ஆட்டங்களையும் முன்னே மாரியம்மா காளியம்மா அம்மா அல்ல துணை நீ இருக்க வேண்டும் அம்மா.
தாயே அம்மா நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே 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 நன்னா.
தாயே நவநவமாய் வீட்டிருக்கும் நாகேஸ்வரி தாயே நாகேஸ்வரி இந்த புரதமல்ல மாளுகின்ற புவனேஸ்வரி.
நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே நானே நன்னா.
தாயே கற்பூர நாயகியே கனகவல்லி கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா.
நானே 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 நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே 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 நன்னா.
தாதை தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோ.
காலுக்கெல்லாம் ராஜா மகளே ரத்தினமான கொடி இழந்த பூவு சொல்லடமா ராஜா மகளே ரதியே.
ராஜா மகளே ராஜா மகளே ராஜா மகளே ரதியே, சீனி சக்கர கிளியே, உன்னை அழைச்சனமா ஒரு நேரமா ராஜா மகளே ரதியே.
ஆடி வருங்காலுக்கெல்லாம் ராஜா மகளே ரதியே ரத்தினமான கொடி ரத்தினமான கொடி ஜனமா ராஜா மகளே ரதியே.
ராஜா மகளே ராஜா மகளே ராஜா மகளே ரதியே, சீனி சக்கர கிளியே, உன நாள் ஜனமா ஒரு நேரமா ராஜா மகளே ரதியே.
மூணு முள்ளு செவாலமா ராஜா மகளே ரத்தினமான கிளியே, அது முகந்திக்கு சேவலமா ராஜா மகளிரதியே.
ராஜா மகளே ராஜா மகளே ராஜா மகளே ரதியே, சீனி சக்கர கிளியே, உன்னை அழைச்சனமா ஒரு நேரமா ராஜா மகளே ரதியே.
அம்மா முள்ளே சேவலமா ராஜா மகளிரதியே, ரத்தினமான கொடி அழகான சேவலமா ராஜா மகளிரதியே.
ராஜா மகளே ராஜா மகளே ராஜா மகளே ரதியே, சீனி சக்கர.
சொன்னா நானே அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னா நானே.
சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே, சிலுக்குதட அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட கொங்கு நாட்டு கருக்கு கேளு தன்னால நானே, அதே கொங்கு நாட்டு சிங்கமடா நானே நானே.
சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே, சிலுக்குதட அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட காரால வம்சமடா நானே நானே, அவர் கருமலைய வீரனடா நானே நானே.
சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே, சிலுக்குதட அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட கொங்கு தமிழ் பேசினாலும் தன்னான நானே, அவர் கொங்கு நாட்டு சிங்கமடா நானே நானே.
சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே, சிலுக்குதட அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட சின்ன மல வம்சமடா நானே நானே, நாங்கள் சிறப்புடனே வாழ்த்திடுவோம் தன்னான நானே.
சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே, சிலுக்குதட அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட பண்பாட்டை பாதுகாத்து தன்னான நானே, நாங்க பார்ப்போற்றும் பெண்களவும் தன்னான நானே.
சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே, சிலுக்குதட அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட சீரியன் சிங்கமடா நானே நானே, அவர் சிரிச்சாத்தா குழந்தைகடா நானே நானே.
சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே,
அட கணக்கிலவே கொல்லாதவர் தன்னான நானே, அவர் தமிழினத்தின் தலைவனடா நானே நானே. அட அடிமத்தனம் பெருத்தவராம் தன்னான நானே, அதை இருக்கும் வரை எதிர்த்தவராம் தன்னான நானே. அட பழமறியா சிறுத்தையடா நானே நானே, அவர் பைரகுல பைரவடா நானே நானே. அட வெள்ளையனை வேட்டையாடி நானே நானே, அவர் வேண்டுதிய நின்றாரே நானே நானே.
ஓயாநிலை கோட்டகட்டி தன்னானே அவர் போய் நின்று இனம் காத்தார் தன்னானே.
சின்ன மலை பேர சொன்னா தன்னானே சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னானே.
அந்த இந்த கலை ஓயவில்லை தன்னானே அந்த பழனி மலை சேரும் வரை தன்னானே.
சின்ன மலை பேர சொன்னா தன்னானே சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னானே.
சின்ன மலை பேர சொன்னா தன்னானே அட சிலுக்கு தட்டா அங்கமெல்லாம் தன்னானே.
சின்ன மலை பேர சொன்னா தன்னானே அங்கமெல்லாம் தன்னானே.
ஆந்தை திக திகதம்
கதிகதம் தாதா தைய தையத்தம்.
டேய்.
கருப்பசாமி தங்க கலசம் என்னது? ஐயா வெள்ளால் ஐயா குதிரை ஐயா விளையாட வாரார் ஐயா. வெள்ளால் ஐயா குதிரை ஐயா விளையாடி வாரார் ஐயா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது? ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
ஐயா மலையாள தேசமெல்லாம் மலையாள தேசமெல்லாம் விளையாடி வாராயா. மலையாள தேசமெல்லாம் விளையாடி வாராயா. இடி முழங்குது.
கோயிலு வரத பாருங்கம்மா, கோவி வரத பாருங்கம்மா. கோயிலு வரத பாருங்கம்மா, கோவி வரத பாருங்கம்மா. கோயிலுக்கு மேல நம்மொரு மகாளி குணங்கி வரத பாருங்கம்மா. தன்னானே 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 தன்னானே. ஆத்திலையோ தண்ணி எடுத்து அரிக்கரண்டி உழுத்தா. குளத்திலையோ தண்ணி வர குண்டுமல்லி வந்து வர. குளத்திலையோ தண்ணி வர குண்டு மல்லி வந்து வர. குண்டு மல்லி பூவெடுத்து போத்தி கும்மியும் ஆடுகடி. மஞ்ச கொம்புதான் அரைச்சு வச்சு மங்களம்மா பூச பண்ணி. மஞ்ச கொம்பத்தான் அரைச்சு வச்சு மங்களம்மா பூசி பண்ணே
தன்னனே நன்னனே நன்னானே நனம் தானே நன்னனே நன்னானே.
திருமூர்த்தி அவர்கள் இணைந்து நம்முடைய ஆடிட்டர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். பலத்த கரகோஷங்களை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சந்தன மாலை அணிவித்து அவருக்கான நினைவு சீல்டு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். எங்களது கலைக்குழுவின் ஆடிட்டர் திரு சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய அன்பு நகர் பொதுமக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆடிட்டர் அவர்கள் பணி நிமித்தம் காரணமாக புறப்பட இருப்பதால் அவர் ஒரு கலைஞருக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்.
நாங்கள் போய் வாரோம் ஊருக்கம்மா.
நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தனே நானே நானே நன்னா
அப்படி தாந்தை தகதிகதும் திகதிகதும் தாதாதைய தையத்தும்
நானே நன்னே நானே நன்னா
செய்யர்கத்தின் நல்ல கையில எடுத்த தங்கமே தங்கம், அங்க கடந்த வாடாவின் வாங்கும் தங்கமே தங்கம்.
நானே நானே நன்னே நானே நன்னம் நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா
செய்ய தாராள வம்சம் அங்க தங்கமே தங்கம், இங்க கரிகோரவி நாடாதுங்க தங்கமே தங்கம்.
நானே நானே நன்னே நானே நன்னம் நன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
தாந்தை தகதிகத்தும் திகதிகதும் தாதாதைய தையத்தும் தை.
அடுத்ததாக கௌதம் மாமாவை வரவேற்கின்றோம். அடுத்ததாக தீபக் மாமாவை வரவேற்கின்றோம். அடுத்ததாக தீபக் மாமாவை வரவேற்கின்றோம்.
அன்புநகரைச் சேர்ந்த அருண்குமாரை விழா மேடைக்கு.